அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் நிலா. நான் 16 வயதிலேயே முழுமையான உடல் வளர்ச்சியுடன் இருந்தேன். நான் எனது வயதை விட பெரியவளாக தோன்றினேன். நான் என் அம்மா அப்பாவின் மிகவும் பிரியமான மகளாக இருந்தேன். எனக்கு ஒரு சகோதரனும் இருந்தான். எங்கள் சிறிய குடும்பம் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. நான் சிறு வயதிலேயே மிகவும் மிருதுவான குணம் கொண்ட பெண்ணாக இருந்தேன். இந்த குணத்தின் காரணமாக நான் எளிதில் யாருடனும் நட்பு கொள்ளவும் முடியாது. யாருடனும் விரைவாக நெருக்கமாக மாற எனக்கு நிறைய நேரமும் தேவைப்பட்டது. என் இந்த பழக்கத்தால் என் அம்மா அப்பா என்னை பற்றி நிறையவே கவலைப்பட்டார்கள். ஏனென்றால் நான் மிகவும் பயந்தவளாக இருப்பதால் யாரும் எளிதில் என்னை பயன்படுத்தி கொள்ளலாம் என்றும் அவர்கள் நினைத்தார்கள். மேலும் யாராவது என்னுடன் அப்படி நடந்து கொண்டால் நான் பயத்தால் யாருக்கும் சொல்ல மாட்டேன் எனவும் அவர்கள் கருதினார்கள். அதுவும் உண்மைதான். நான் பள்ளியிலிருந்து வீட்டிற்கு வந்தால் என் அம்மா என்னிடம் பல்வேறு கேள்விகளை கேட்பார். பஸ்ஸில் யாராவது ஏதாவது சொன்னார்களா, வழியில் யாராவது சந்தித்தார்களா, யாராவது தவறாக தொட்டார்களா என்றும் கேட்பார். பிறகு அவள் என்னிடம் அன்பாக விளங்குவாள். ஏதாவது நடந்தால் பயப்படாமல் என்னிடம் சொல், அம்மா எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன், நான் எப்போதுமே உனக்கு ஆதரவாக இருப்பேன், அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கவலைப்படாதே என்றும் சொல்வார். அம்மாவின் இந்த வார்த்தைகள் எனக்கு மிகவும் தைரியம் அளித்தன. எனக்கு தெரியும் நான் இந்த மாதிரி சூழ்நிலைகளை சமாளிக்க தகுதியானவள் அல்ல என்று. சில நேரங்களில் வழியில் யாராவது முரட்டுத்தனமான ஆளை பார்த்தாலே எனக்கு தூரத்திலிருந்தே கால்கள் நடுங்க ஆரம்பித்துவிடும். எனக்கு என்ன செய்வது என்றே புரியாது. நான் வளரும் போதே என்னைத்தானே சமாதானப்படுத்தி கொண்டேன். எனது இந்த குணத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும், தைரியத்தை வளர்த்து கொள்ள வேண்டும் என்றும் நான் நினைத்தேன். ஏனென்றால் நான் இப்படியே இருந்தால் இந்த உலகத்துடன் போராட முடியாது என்றும் நான் கருதினேன். எனது இந்த பழக்கத்தின் காரணமாக எனது பள்ளி நண்பர்கள் கூட என்னை பற்றி கேலி செய்வார்கள். எனக்கு கிணற்று தவளை என்று பட்டப்பெயர் வைத்தும் அதை கொண்டே அழைக்கவும் ஆரம்பித்தார்கள். அவர்கள் சொல்லி அழைப்பது எனக்கு மிகவும் மனவேதனையாக இருந்தது. அதை என்னால் முடிந்த அளவிற்கு மாற்றவும் நான் முயற்சி செய்தேன். அதனால்தான் எனக்கு பயமாக இருந்த இடங்களிலும் கூட நான் தைரியத்தை திரட்டி அந்த சூழ்நிலைகளை எதிர்கொள்ளவும் முயன்றேன். ஒரு நாள் எங்கள் பள்ளியிலிருந்து கொடைக்கானல் சுற்றுலா செல்வதாக அறிவிக்கப்பட்டது. பயத்தின் காரணமாக இதுவரை எந்த சுற்றுலாவிற்கும் நான் சென்றது கிடையாது. இந்த முறை நானும் சுற்றுலா செல்வதற்கு ஆசைப்பட்டேன். அப்பா அம்மாவிடமும் சுற்றுலாவை பற்றி சொல்ல முதலில் அவர்கள் நான் செல்வதற்கு மறுத்தார்கள். ஆனால் நான் அவர்களிடம் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டேன். நீங்கள் என்னை சுற்றுலாவிற்கு அனுப்ப வேண்டும், நானும் என் நண்பர்களுடன் சில நேரம் செலவிட விரும்புகிறேன், எந்த உதவியும் இல்லாமல் தனியாக சுற்றி வர விரும்புகிறேன் எனவும் கூறினேன். ஆனால் அம்மா அப்பா அதை ஏற்க தயாராக இல்லை. பிறகு நான் அவளிடம் விளக்கினேன். நீங்கள் என்னை தனியாக வெளியே செல்ல அனுமதிக்காவிட்டால் நான் இன்னும் அதிகமாக பயந்து போவேன். ஒருபுறம் நீங்கள் என்னை தைரியமாக பெண்ணாக மாற்ற சொல்கிறீர்கள், ஆனால் மறுபுறம் என்னை இந்த சூழ்நிலையும் எதிர்கொள்ள அனுமதிப்பதும் இல்லை.
அப்படியானால் எனக்கு எப்படி தைரியம் வரும்? எல்லா இடத்திலும் நீங்களே எனக்கு ஆதரவாக இருந்தால் நான் எப்படி தைரியமாக வளர முடியும் என்று சற்று கோபமாகவே கேட்டேன். எனது வார்த்தைகளை கேட்டு அம்மா அப்பா இருவருமே சற்று கலங்கி போனார்கள். நான் இந்த அளவிற்கு பயம் கொண்டவளாக ஆனதற்கு அவர்கள்தான் காரணம். ஏனென்றால் சிறுவயதிலிருந்தே பெண் பிள்ளை என்று மிகவும் பாதுகாப்பாக வளர்த்து விட்டனர். யாரோடும் பேசுவதையோ அல்லது விளையாடுவதையோ கூட அவர்கள் அனுமதிக்கவும் இல்லை. அது மட்டுமல்ல, அது வெளியில் சென்றால் அப்படி நடந்துவிடும், இப்படி நடந்துவிடும் என்று பயம் கலந்த வார்த்தைகளை மட்டுமே கூறியும் வந்தனர். அதனால்தான் என்னையும் அறியாமல் எனக்குள் பயம் குடியேறிவிட்டது. அது என்னையுமே ஆட்கொண்டு விட்டது. அப்பா என்னிடம், நீ சரியாக சொல்கிறாய் நிலா, நாங்களே உன்னை தைரியமாக இருக்கச் சொல்கிறோம், ஆனால் நாங்களே உன்னை பலவீனமாக்குகிறோம் என்றார். அதன் பிறகு அவர்கள் கொடைக்கானல் செல்ல அனுமதியும் வழங்கினார்கள். ஆனால் நான் என் பாதுகாப்பை கவனித்துக் கொள்வேன் என்றும் எப்போதும் எச்சரிக்கையாகவே இருப்பேன் என்றும் என் நண்பர்கள் மற்றும் ஆசிரியருடன் மட்டுமே இருப்பேன் என்றும் வாக்குறுதி அளித்தேன். இதை பற்றி நானும் எனது நண்பர்களிடமும் சொன்னேன். அவர்களும் ஆச்சரியப்பட்டனர். ஏனென்றால் எனது அப்பா அம்மாவை பற்றி அவர்களுக்கும் நன்றாகவே தெரியும். என்னை வெளியில் எங்குமே அனுப்பவும் மாட்டார்கள் என்று. அதன் பிறகு நான் என் நண்பர்களுடன் கொடைக்கானலும் சென்றேன். அங்கு சென்றது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. என் வாழ்க்கையின் சிறந்த நாட்கள் அது. ஆனால் எனக்கு தெரியாது என் வாழ்க்கையின் மோசமான நாட்களும் எப்போதுதான் தொடங்கப் போகிறது என்று. நான் கொடைக்கானலிலிருந்து வீட்டிற்கு திரும்பிய போது என் வீட்டில் நிறைய மக்கள் கூடியிருந்தார்கள். அவர்களின் முகங்களில் துக்கம் தெரிந்தது. எனக்கு ஒரு பயம் கலந்த உணர்வும் ஏற்பட்டது. என் இதயமோ வேகமாக அடித்தும் கொண்டது. எனக்கு எதுவுமே புரியவில்லை. என் வீட்டில் ஏன் இவ்வளவு பேர் திடீரென வந்திருக்கிறார்கள் என்று. நான் உள்ளே நகர்ந்த போது அழுகையின் ஒலிகள் காற்றில் கலந்து என் இதயத்தை பிளந்தன. ஒவ்வொரு கூச்சலும் என் உடலை நடுங்க வைத்தது. என்ன நடக்கிறது? என் கால்கள் என்னை முன்னால் இழுத்துச் சென்றன. ஆனால் நான் வீட்டிற்குள் நுழைந்ததுமே என் கைகள் பலவீனமடைந்தன. என் மூச்சு தடைப்பட்டது. என் உடல் தரையில் சரிந்தது. என் முன்னால் என் அம்மா, அப்பா மற்றும் அண்ணன் பிணங்கள் தான் கிடந்தன. அவர்களின் முகங்கள் அமைதியாக இருந்தன. ஆனால் என் உள்ளமோ அமைதியை இழந்தது. என் கண்கள் அவர்களை பார்த்தன. ஆனால் என் மனமோ அதை ஏற்க மறுத்தது. இது ஒரு கனவு என்று நான் நினைத்தேன். ஆனால் இது கனவு அல்ல, இது நிஜம். என் உலகமே சரிந்துவிட்டது. நான் உணர்விழந்தேன். சிறிது நேரம் கழித்து நான் உணர்வு பெற்ற போது என் மாமி என்னை தாங்கிக் கொண்டும் இருந்தார். அவரது கைகள் நடுங்கின. ஆனால் அவர் என்னை விடவில்லை. எனக்கு அழ தெரியவில்லை. என் கண்கள் உலர்ந்திருந்தன. என் உள்ளம் பாறையாக இருந்தது. என் உறவினர்கள் என்னை அழ வைக்க முயற்சித்தனர். ஆனால் என் கண்ணீரை வற்றவிட்டது. ஒரே நாளில் என் வாழ்க்கையின் அடித்தளமே சரிந்துவிட்டது.
சிறிது நேரம் கழித்து என் அம்மா, அப்பா மற்றும் அண்ணனின் பிணங்களை இறுதி ஊர்வலத்திற்கு எடுத்துச் செல்ல தொடங்கினார்கள். அந்த காட்சியை பார்த்ததும் என் உள்ளம் பிளந்து போனது. நான் அவர்களை பின்தொடர்ந்து ஓடினேன். அம்மா, அப்பா, அண்ணா என்று கத்திக்கொண்டே இருந்தேன். என் குரல் காற்றில் கலந்து என் துயரத்தை வெளிப்படுத்தியது. ஆனால் சிலர் என்னை பலவந்தமாக பிடித்து கொண்டனர். என் கைகள் துடித்தன. ஆனால் நான் எதுவுமே செய்ய முடியவில்லை. என் கண்களுக்கு முன்னால் என் குடும்பம் என்னை என்னவென்றும் விட்டு சென்றது. அந்த நிமிடம் என் உலகமே இருண்டு விட்டது. பின்னர்தான் எனக்கு தெரிந்தது, என் அம்மா, அப்பா மற்றும் அண்ணன் ஒரு விழாவிற்கு சென்றிருந்தார்கள். அப்பொழுது அவர்களின் கார் ஒரு பயங்கரமான விபத்தில் சிக்கியது. அந்த விபத்தில் அவர்கள் அங்கே இறந்து விட்டார்கள் என்று. என் மனதில் ஒரே கேள்வி, ஏன் ஏன் இப்படி நடந்தது என்று. ஆனால் பதில் எதுவும் என்கிடம் இல்லை. என் குடும்பத்தை இழந்த இந்த துயரத்தை என்னால் தாங்கவும் முடியவில்லை. நான் அழுது கொண்டே கணவரிடம் கேட்டேன், நீங்கள் என்னை ஏன் குடும்பத்தை இழக்க வைக்க வேண்டும் என்றால் என்னையும் கொன்றிருக்கலாமே, ஏன் என்னை உயிரிட வைத்தீர்கள் என்று கேட்டேன். நான் தனியாக எப்படி வாழ்வேன், எந்த ஆதரவும் இல்லாமல் எப்படி வாழ்வேன் என்று. நான் இதுவரை என் அப்பா அம்மாவின் அரவணைப்பில்தான் வளர்ந்தவள். இப்போது என் மீதுள்ள வாழ்க்கையை எப்படி நான் கடத்துவேன்? என் மனம் குழப்பத்தில் மூழ்கியது. என் உள்ளம் பாறையாக இருந்தது. ஆனால் என் கண்கள் மட்டுமே கண்ணீரை வடித்தன. சிறு சிறு விஷயங்களுக்கே நான் அழ ஆரம்பித்து விட்டேன். யாராவது என்னிடம் சற்று உரத்த குரலில் பேசினாலும் என் கைகால்கள் நடுங்க ஆரம்பித்துவிடும். கண்களில் நீர் வந்துவிடும். என் உள்ளம் பலவீனமாகிவிட்டது. சில நாட்களுக்கு பிறகு என் மாமா மற்றும் மாமி என்னை அவர்களின் வீட்டிற்கு அழைத்துச் சென்றார்கள். என் மாமா ஒரு பிரைவேட் கம்பெனியில் வேலை செய்து கொண்டிருந்தார், மற்றொரு நகரத்தில். மாமியும் அதே நகரத்தில் ஒரு கம்பெனியில் வேலை செய்து கொண்டிருந்தார். அவர்கள் என் அம்மா அப்பாவைப் போல பணக்காரர்கள் இல்லை. ஆனாலும் அவர்கள் என்னை வளர்த்து என் செலவுகளை ஏற்றும் கொண்டார்கள். அவர்களின் செலவுகளை சமாளிக்க அவர்கள் தங்கள் வீட்டின் ஒரு பகுதியை வாடகைக்கும் விட்டிருந்தார்கள். அங்கு 2-3 வாடகைதாரர்களும் இருந்தார்கள். அவர்களின் வீடு சிறிதாக இருந்தாலும் எனக்கென்று மாடியில் ஒரு அறையையும் ஒதுக்கி கொடுத்தார்கள். அது எனக்கு ஒரு புதிய தொடக்கமாக இருந்தது. ஆனால் என் மனதில் இருந்த புண் மட்டும் ஆறவே இல்லை. என் மாமா மாமிக்கு ஒரு மகனும் இருந்தான். அவனுடைய பெயர் ஆகாஷ். அவன் என்னை விட 2 வயது மூத்தவன். அவனுக்கு நான் அவன் வீட்டில் இருப்பது பிடிக்கவில்லை என்றும் தோன்றியது. அவன் என்னிடம் பேசுவதே இல்லை. மிகவும் அவசியமான ஒன்று இருந்தால் மட்டுமே பேசுவான். அதற்கு மேல் அவன் என்னிடம் ஒரு வார்த்தை கூட பேசுவதில்லை. அவன் என்னை முறைத்து பார்ப்பான். அந்த பார்வையில் ஒரு கடுமையும் அலட்சியமும் இருந்தன. அது என்னை மேலும் தனிமைப்படுத்தியது. என் மாமா மற்றும் மாமி இருவருமே மிகவும் நல்லவர்கள். அவர்கள் என்னை மிகவும் அன்பாக நடத்தினார்கள். என்னை தங்கள் மகளைப் போலவும் நடத்தினார்கள். என் மாமிக்கு தெரியும் நான் எளிதில் பயப்படுவேன் என்று. அதனால்தான் அவர்கள் என்னை எப்போதுமே பாதுகாப்பாக வைத்திருந்தார்கள். ஆனால் ஆகாஷின் மௌனம் மட்டும் என்னை உள்ளூர வதைத்தது.
அவர்கள் எனக்கு சில அறிவுறுத்தலையும் கொடுத்தார்கள். நீ என் அறையின் கதவை எப்போதும் பூட்டக்கூடாது என்றும் என் மாமா என்னை அந்த நகரத்தில் உள்ள மற்றொரு பள்ளியில் சேர்த்தும் விட்டார். நான் பள்ளிக்கும் செல்ல ஆரம்பித்தேன். ஆனால் எப்போதும் நான் மிகவும் சோகமாகவே இருந்தேன். ஒரு விசித்திரமான மௌனம் என்னை சூழ்ந்திருந்தது. நான் பள்ளியில் யாருடனும் நட்பு கொள்ளவும் இல்லை. என் மனம் எப்போதும் என் குடும்பத்தை நினைத்து கொண்டும் இருந்தது. மெதுவாக நான் மாமாவின் வீட்டில் ஒரு மாதம் கழித்து விட்டேன். ஒரு நாள் நான் பள்ளியிலிருந்து திரும்பி வந்தபோது என் மாமியுடன் என் வயது ஒரு பெண்ணும் அமர்ந்திருப்பதை நான் பார்த்தேன். அவள் என்னை பார்த்தவுடன் சிறிது புன்னகைத்தாள். அந்த புன்னகை எனக்கு ஒரு சிறிய ஆறுதலாக இருந்தது. ஆனால் என் மனதில் என் துயரம் எப்போதுமே மேலோங்கியும் இருந்தது. என் முகத்தில் புன்னகையின் அடையாளம் முற்றிலுமாக மறைந்தும் விட்டது. நான் மௌனமாக என் அறைக்கு சென்று உடைகளையும் மாற்ற ஆரம்பித்தேன். சிறிது நேரம் கழித்து என் மாமி என்னை வெளியே அழைத்தார். அவர் சொன்னார், இவளை பார், இவளுடைய பெயர் ஷாலு. நமது வீட்டிற்கு புதிதாக வாடகைக்கு வந்திருக்கிறார்கள். இவள் அவர்களின் மகள். இவள் உன் வயதிலும் இருக்கிறாள். நீ விரும்பினால் இவளுடன் நட்பும் கொள்ளலாம் என்றார். நானும் சிறிது நேரம் மாமியின் சொல்லுக்காக அவளுடன் அமர்ந்தேன். அவளும் சிறிது நேரம் வரை என்னிடம் பேசி இருந்துவிட்டு பிறகு அவளுடைய வீட்டிற்கு சென்று விட்டாள். என் தினசரி வாழ்க்கை இதுதான். காலையில் எழுந்து பள்ளிக்கு செல்வேன். மாலையில் திரும்பி பள்ளி பாடங்களை முடிப்பேன். மாலையில் மாமி அலுவலகத்திலிருந்து வந்தவுடன் கொஞ்சம் வீட்டு வேலைகளையும் செய்துவிட்டு மௌனமாக இரவு உணவை சாப்பிட்டு படுத்துக்கொள்வேன். அடுத்த நாள் என் மாமா வீட்டிற்கு திரும்பி வந்தார். அவர் சொன்னார், என் கம்பெனி என்னை இங்கேயே மாற்றிவிட்டது. இனி நான் இங்கேயே வேலை செய்வேன். இந்த செய்தியை கேட்டு நாங்கள் அனைவருமே மகிழ்ச்சி அடைந்தோம். அதுவரை அவர் பக்கத்து நகரத்தில்தான் தங்கி வேலை பார்த்து கொண்டு இருந்தார். இப்போது ஷாலுவுடன் எனக்கு நட்பும் ஏற்பட்டது. நான் அவளுடன் பேசவும் ஆரம்பித்தேன். 2-3 நாட்களுக்கு பிறகு என் மாமிக்கு அவளது உறவினர் வீட்டில் ஒரு திருமணத்திற்கு செல்ல வேண்டியிருந்தது. அவள் என்னிடம், நீ வீட்டை கவனித்துக்கொள் என்று சொல்லிவிட்டு போனாள். அன்றிரவு நான் எல்லா வேலைகளையும் முடித்துவிட்டு என் அறைக்கு சென்று மௌனமாக படுத்தும் கொண்டேன். ஆனால் எனக்கு தூக்கம் வரவில்லை. நான் தூங்க முயற்சித்து கொண்டு இருந்தேன். என் மனதில் என் கடந்த காலத்தின் துயரமான நினைவுகள் உலாவிக் கொண்டிருந்தன. அப்போது திடீரென்று யாரோ என் படுக்கையில் அமர்ந்திருப்பதைப் போல தோன்றியது. நான் பயந்து இருளில் இங்கும் அங்குமாக பார்த்தேன். ஆனால் அது என் மனதின் பிரம்மை என்று நான் நினைத்தேன். மௌனமாக படுத்தும் கொண்டேன். 5 நிமிடங்களுக்கு பிறகு யாரோ என் வாயை பலவந்தமாக அடைத்தார்கள். நான் கத்த முயன்றேன். ஆனால் அவர் என் கழுத்தில் கத்தியை வைத்து ஒரு விசித்திரமான குரலில் அவர் என்னிடம் சொன்னார், நீ கத்தினால் உன் கழுத்தை வெட்டி விடுவேன், அதனால் அசையாதே என்று. பயத்தால் என் கைகள் நடுங்க ஆரம்பித்தன. எனக்கு கடுமையான வியர்வையும் வந்தது. என் மனம் வேகமாக அடித்தும் கொண்டது. நான் என்ன செய்வது என்று எனக்கு புரியவில்லை. அந்த மனிதன் என்னுடன் செய்ய ஆரம்பித்தது நான் கனவிலும் கூட நினைத்திருக்க முடியாதது. அவன் ஒவ்வொன்றாக என் ஆடைகளை கழட்ட ஆரம்பித்தான்.
என்னை தவறான இடங்களிலும் பலவனமாக அழுத்தி தொடத் தொடங்கினான். நான் மிகவும் பயந்து போனேன். என் தொண்டையிலிருந்து ஒரு சிறிய ஒலி கூட வரவில்லை. அவன் என்னுடன் தன் இஷ்டப்படி நடந்து கொண்டிருந்தான். அதன் பிறகு திடீரென அவன் என் ஆடைகளை கழட்டினான். என் உடல் முழுவதும் நடுங்கியது. நான் என்ன செய்வதென்று எனக்கு புரியவில்லை. என் கண்களில் நீர் வழிந்தது. பயத்தின் காரணமாக என் குரல் வெளியே வரவில்லை. என் இதயம் மிகவும் வேகமாக அடித்து கொண்டிருந்தது. எனக்கு இதய அடைப்பு வருவது போல இருந்தது. என் கண்களிலிருந்து கண்ணீர் தொடர்ந்து வழிந்து கொண்டிருந்தது. நான் கொஞ்சம் தைரியத்தை வரவைத்துக் கொண்டு அவனை பின்னால் தள்ள முயன்றேன். ஆனால் அவனோ மீண்டும் என் கழுத்தில் கத்தியை வைத்தான். இப்போது நான் மிகவும் பயந்து போனேன். ஒரு கட்டத்தில் நான் அவனிடம் தோற்று போனேன். அதன் பிறகு சில நிமிடங்கள் அவன் என்னுடன் அந்த செயல்களை செய்து கொண்டிருந்தான். நான் ஒரு உயிரற்ற பிணம் போல படுத்திருந்தேன். என் மனம் முற்றிலும் மரத்து போயிருந்தது. என் உடல் மட்டும் அங்கேயே இருந்தது. ஆனால் என் ஆன்மா எங்கோ மறைந்து விட்டது. காலை அவன் எங்கோ மறைந்து விட்டான். அவன் எங்கே போனான் என்று எனக்கே தெரியவில்லை. அதன் பிறகு நான் என் ஆடைகளை சரி செய்தேன். என் கைகள் நடுங்கின. என் உடல் முழுவதும் வலி பிடித்திருந்தது. நான் என் அறையில் ஒரு மூலையில் சுருண்டு படுத்து கொண்டேன். என் மனம் மீண்டும் என் குடும்பத்தை நினைத்து கொண்டிருந்தது. என் அம்மா, என் அப்பா, என் அண்ணா அவர்கள் இருந்தால் இப்படி நடந்திருக்காது என்றும் நான் நினைத்தேன். ஆனால் அவர்கள் இப்போது இல்லை. நான் தனியாக இருந்தேன். காலையில் இருந்தபோது என் மாமி வீட்டிற்கு திரும்பி வந்து விட்டார். என் நிலையை பார்த்து அவர் என்னிடம் கேட்டார், நிலா, என்ன விஷயம்? உனக்கு ஏதாவது உடல்நிலை சரியில்லையா என்று. அவரை பார்த்ததுமே எனக்கு எதுவும் புரியவில்லை. நான் அழுது கொண்டே அவரை கட்டி அணைத்தேன். நான் அழுவதை பார்த்து அவர் கொஞ்சம் பயந்தார். என்ன விஷயம் என்றும் கேட்டார். ஆனால் நான் பயத்தால் அவரிடம் எதுவுமே சொல்ல முடியவில்லை. நான் நினைத்தேன், நான் சொன்னால் அவர்கள் என்னை நம்புவார்களா? அவர்களால் என்னை காப்பாற்ற முடியுமா? என் மனம் மீண்டும் குழப்பத்தில் மூழ்கியது. அவர்களிடம் எல்லாவற்றையும் சொன்னால் என்ன நடக்கும் என்று எனக்கு தெரியவும் இல்லை. ஏனென்றால் என்னுடன் அந்த செயல்களை செய்தவன் யாரென்றே எனக்கு தெரியவில்லை. பிறகு நான் அவரிடம் பொய் சொன்னேன், அம்மா அப்பாவின் நினைவுகள் வருகிறது என்று. அதன் பிறகு அவர்கள் என்னை அமைதிப்படுத்தினார்கள். அன்று இரவும் வந்தது. எனக்கு பயமும் வந்தது. நான் என் மாமியிடம் கேட்டேன், நான் என் அறையின் கதவை பூட்டலாமா என்று. ஆனால் என் மாமா மற்றும் மாமி இருவருமே மறுத்துவிட்டார்கள். அவர்கள் சொன்னார்கள், அதெல்லாம் ஒன்றுமில்லை, நீ சாத்தாம படுத்துக்கொள், இரவில் ஏதாவது நடந்தால் எங்களை அழைத்துக்கொள், நடுஇரவில் நாங்களும் உன்னை கவனிப்பதற்கு உன் அறைக்கு வருவோம் என்றும் கூறினார்கள். அவர்கள் மறுத்துவிட்டதால் நான் என் அறையின் கதவை பூட்டவில்லை. ஆனால் முழு இரவு நான் பயத்திலே கிடந்தேன். கடவுளின் கருணையால் அந்த இரவு என்னுடன் எதுவும் நடக்கவில்லை. 2-3 நாட்களுக்கு பிறகு நான் என் வீட்டு பாடத்தை செய்து கொண்டிருந்தேன். அப்போது திடீரென்று என் மாமாவின் மகனான ஆகாஷ் என் அறைக்கு வந்தான். அவன் என்னிடம் சாக்லேட் சாப்பிடுவாயா என்னும் கேட்டான்.
அவனை என் அறையில் பார்த்ததுமே நான் கொஞ்சம் பயந்தேன். ஏனென்றால் இதற்கு முன்பு அவன் என்னிடம் பேசியதே இல்லை. என் அறைக்கு வந்ததும் இல்லை. அவனின் குரலில் ஒரு விசித்திரமான அமைதியும் இருந்தது. அது என்னை மேலும் பதற்றமாக்கியது. நான் அவனை பார்த்து இல்லை, வேண்டாம் என்றேன். ஆனால் அவனோ என் அறையில் நின்று கொண்டே இருந்தான். அவனின் பார்வை என்னை உள்ளூர பயமுறுத்தியது. நான் என்ன செய்வது என்று எனக்கு புரியவில்லை. பிறகு அவன் என்னிடம் சொன்னான், நான் என் நண்பருடன் பிறந்தநாள் பார்ட்டிக்கு செல்கிறேன், நீயும் வருவாயா என்றான். நான் பார்ட்டிக்கு செல்வதற்கும் மறுத்துவிட்டேன். நான் அவனிடம் எனக்கு உடல்நிலை சரியில்லை என்றும் அவனை அனுப்பி வைத்தேன். அவன் சென்ற பிறகு நான் யோசிக்க ஆரம்பித்தேன், அவனுடைய குணம் எப்படி திடீரென மாறிவிட்டது என்று. இதுவரை அவன் என்னிடம் பேசியதே இல்லை. இன்று திடீரென்று அவன் என்னிடம் சாப்பிட சாக்லேட் வேண்டுமா என கேட்கிறான். மேலும் அவன் என்னை தனது பார்ட்டிக்கும் அழைத்து செல்ல தயாராக இருக்கிறான். இது என்ன மேலும் எனக்கு சந்தேகத்தை ஆழ்த்தியது. எப்படி திடீரென எவ்வளவு பெரிய மாற்றம் எப்படி வந்தது? என் மனதில் இப்போது இதுதான் சுற்றி கொண்டே இருந்தது. அவன்தான் என்னுடன் அந்த செயலை செய்தானா என்று சந்தேகமும் வந்தது. எனக்கு அதுவரை தெரிந்திருந்தது என்னவென்றால், என்னுடன் அந்த செயல்களை செய்தவன் வெளியே இருந்து வந்தவனாக இருக்க முடியாது என்பதுதான். அதே இரவு நான் மௌனமாக என் அறையில் படுத்திருந்தேன். அப்போது திடீரென்று அதே மனிதன் மீண்டும் என் அறைக்குள் வந்தான். அவன் என் கழுத்தில் கத்தியை வைத்து அதே மிரட்டலை மீண்டும் செய்தான். என் நிலைமை மேலும் மோசமாகிக் கொண்டே இருந்தது. அவன் முழு இரவும் என்னுடன் அந்த செயலை செய்து கொண்டிருந்தான். பிறகு திடீரென இருளில் எங்கோ மறைந்து விடுவான். எனக்கு எதுவுமே புரியவில்லை. என் மனம் மீண்டும் குழப்பத்தில் மூழ்கியது. நான் என்ன செய்வது என்று புரியவில்லை. என் மாமா மாமியிடம் சொல்ல வேண்டுமா? அவர்கள் என்னை நம்புவார்களா? அல்லது இது என் மனதின் பிரம்மையா? இந்த கேள்விகள் என் மனதை சுற்றி வளைத்து கொண்டிருந்தது. என்னுடன் இது ஏன் நடக்கிறது? நான் அழுது கொண்டே என் அம்மா அப்பாவை நினைத்தேன். நீங்கள் என்னை விட்டு ஏன் போனீர்கள்? இந்த உலகம் மிகவும் கொடூரமானது. நீங்களும் என்னை உங்களுடன் அழைத்து கொள்ளுங்கள். பாருங்கள், உங்கள் மகளின் நிலைமையை பாருங்கள் என்று அழுது கொண்டிருந்தேன். ஒரு நாள் பள்ளியில் எங்கள் ஆசிரியர் எங்களுக்கு விளக்கினார். நீங்கள் இப்போது பெரியவர்களாகி வருகிறீர்கள். இந்த சமுதாயத்தில் பலர் இருக்கிறார்கள். அவர்கள் நம்மை பயன்படுத்த முயற்சிக்கிறார்கள். நீங்கள் எப்போதும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அவர்கள் நம்மை நமது பலவீனத்தின் காரணமாக தவறாக நடப்பதற்கு முயற்சி செய்கிறார்கள். ஏனென்றால் நாம் அவர்களை எதிர்கொள்ள தைரியம் காட்டுவது இல்லை. எப்போதாவது யாராவது உங்களுடன் தவறாக நடந்து கொண்டால் தைரியமாக இருங்கள். அவர்களை தைரியமாக எதிர்கொள்ளுங்கள். வீட்டிலுள்ள பெரியவர்களிடம், ஆசிரியர்களிடமும் அல்லது உங்கள் நண்பர்களிடமோ உங்கள் பிரச்சனையை சொல்லுங்கள் என்றார். அவரின் வார்த்தைகளை கேட்டு எனக்கு கொஞ்சம் தைரியம் வந்தது. நான் நினைத்தேன், இனி நான் எனக்காக ஏதாவது செய்ய வேண்டுமென்று. மாலையில் நான் சோபாவில் மௌனமாக உட்கார்ந்து இதை பற்றி யோசித்து கொண்டு இருந்தேன். என்னுடன் அந்த செயல்களை செய்தவன் யார் என்று நினைத்தும் கொண்டும் இருந்தேன். அப்பொழுது திடீரென என் மாமா என்னிடம் மிகவும் அருகில் வந்து உட்கார்ந்தார். என் தோளில் கை வைத்து, நிலா, என்ன விஷயம்? நீ ஏன் இப்படி ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கிறாய் என்றும் கேட்டார்.
என் மாமா என்னை தொட்டதுமே எனக்கு ஒரு விசித்திரமான பயம் உண்டானது. எனக்கு அந்த மனிதன் தொட்டதைப் போலவே உணர்ந்தேன். அவர் என்னிடம் தொடர்ந்து கேள்விகளை கேட்டும் கொண்டு இருந்தார். ஆனால் நான் அவரை வெறித்து பார்த்து கொண்டே இருந்தேன். மனதுக்குள் நினைத்து கொண்டிருந்தேன், என்னுடன் இதை செய்தவர் என் மாமாதானா என்று. அப்போது என் மாமி என்னிடம் வந்தார். அவர் என்னை அசைத்து, நிலா, உன் மாமா உன்னிடம் ஏதோ கேட்கிறார், என்ன விஷயம்? நானும் பார்க்கிறேன், நீ மிகவும் மௌனமாகவே இருக்கிறாய். உன் மனதில் ஏதாவது இருந்தால் எங்களிடம் சொல்லுமா என்று கூறினார். நான் ஏதாவது சொல்வதற்கு முன்பே என் மாமா என் கையை அவருடைய கையில் பிடித்து, ஆமாம் சொல், என்ன விஷயம் என்றார். அவர் அப்படி செய்ததால் எனக்கு அருவருப்பு ஏற்பட்டது. நான் பயந்தேன். உடனே என் கையை அவர் கையிலிருந்து விடுவித்து கொண்டேன். ஒன்றுமில்லை, எனக்கு என் வீட்டு பாடம் செய்ய வேண்டும் என்று சொல்லிவிட்டு என் அறைக்கு ஓடினேன். என் அறையில் கதவை பூட்டி கொண்டு நான் நீண்ட நேரமாக அழுதேன். இப்போது எனக்கு நிச்சயமாக தெரிந்துவிட்டது, என்னுடன் அந்த செயல்களை செய்தவர் வேறு யாரும் இல்லை, என் மாமாதான் என்று. ஏனென்றால் அவர் தொட்ட முறை அந்த மனிதனைப் போலவே இருந்தது. எனக்கு என் மாமாவிடம் அருவருப்பு ஏற்பட்டது. அவர் மீது கோபம் வந்தது. அவரை கொன்றுவிட வேண்டும் என்று கூட நான் நினைத்தேன். அவர் இவ்வளவு தாழ்ந்த மனிதராக இருக்க முடியாது என்று நான் நினைத்ததே இல்லை. என் இதயம் வெறுத்து போனது. என்னை பாதுகாக்க வேண்டியவரே இப்படி என்னை நாசம் செய்கிறாரே என்று. இவை அனைத்துமே யோசித்து வெகு நேரம் உறங்காமலும் படுத்திருந்தேன். இரவு நான் படுத்திருந்த போது அதே மனிதன் மீண்டும் என் அறைக்குள் வந்தான். அவன் என்னிடம் அந்த செயல்களையும் தொடங்கினான். ஆனால் இன்று நான் என்னுள் கொஞ்சம் தைரியத்தை கொண்டேன். அவன் என்னுடன் அந்த செயல்களை தொடங்கியதுமே நான் அவனிடமிருந்து போராடி அருகிலிருந்த விளக்கை எரிய விட்டேன். அறையில் ஒளி வந்ததுமே அவனை பார்க்க அவன் முகமூடி அணிந்திருந்தான். நான் அவனிடம் என் மாமியிடம் சொல்லிவிடுவேன், கிட்ட வராதே என்றேன். ஆனால் அதற்கெல்லாம் அவன் பயப்படுவது போல தோன்றவில்லை. என் அருகில் வந்து என் முகத்தில் ஓங்கி அறைந்தான். பிறகு அவன் தன்னுடைய போனை எடுத்து ஒரு வீடியோவை காண்பித்தான். அதில் நான் அரை நிர்வாணமாக குளிப்பதைப் போல இருந்தது. அவன் என்னிடம் சொன்னான், இனி நீ உன் வாயை திறந்தால் நான் இந்த படத்தை எல்லோருக்கும் காட்டிவிடுவேன், உன் பெயரை கெடுத்து விடுவேன். நான் சொல்வதை செய்தால் உனக்கு நல்லது, இல்லை என்றால் உன்னோடு சேர்ந்து உனது மாமியின் மானமும் போய்விடும். அவரின் வீடியோக்களும் என்னிடம் உள்ளது என்றான். அவன் என்னிடம், நீ விளக்கை எரியது நல்லதாயிற்று. நான் இருளில் இதை செய்து சலித்து போய்விட்டேன். இப்போது நான் ஒளியில் உன்னை பார்த்து ரசித்து உன்னுடன் இருக்க வேண்டும். நீயும் என்னுடன் சேர்ந்து கொள் வேண்டும். இல்லையென்றால் நான் என்ன செய்வேன் என்று உனக்கே தெரியும் என்று மிரட்டினான். நான் அவனிடம் கெஞ்சினேன். ஆனால் அவனோ என்னுடைய வேண்டுகோளை ஏற்கவில்லை. அவன் என்னை அடித்து கட்டிலில் படுக்க வைத்தான். பிறகு என்னை நாசமாக்கத் தொடங்கினான். நான் எங்கே கத்திவிடுவேன் என்று வாயையும் பொத்தி கொண்டான்.
திடீரென ஒரு நிகழ்வு நடந்தது. நான் கனவில் கூட நினைத்திருக்க முடியாத ஒன்று. அவன் என்னுடன் தன்னுடைய விருப்பத்தை தொடங்கியதுமே என் மாமி பின்னால் இருந்து வந்து அவனை பிடித்து இழுத்தாள். அவன் அவளை வெளியே இழுத்துச் சென்றாள். நான் உடனே என் ஆடைகளை அணிந்து வெளியே ஓடினேன். என் மாமி அவனை கடுமையாக அடித்தாள். என் மாமி அவனை அடிக்க ஆரம்பித்தாள். சத்தம் கேட்டு ஆகாஷ் கூட அறையிலிருந்து வெளியே வந்தான். இதை பார்த்ததுமே எனக்கு புரிந்துவிட்டது, என்னுடன் இதை செய்தவன் ஆகாஷ் அல்ல என்று. இதை செய்தவன் என் மாமாதான். ஏனென்றால் நான் விளக்கை எரித்த போது அந்த மனிதன் கருப்பு நிற முகமுடியை அணிந்திருந்தான். அதனால் அவனுடைய முகம் எனக்கு தெரியவில்லை. ஆனால் திடீரென என் மாமாவும் அறையிலிருந்து வெளியே வந்தார். அவரை பார்த்ததுமே நான் குழப்பம் அடைந்தேன். இதுவரை நான் என் மாமாவை தான் குற்றவாளியாக நினைத்திருந்தேன். ஆனால் என் மாமா குற்றவாளி அல்ல. அப்படியானால் என்னுடன் இதை செய்தவன் யார் எனவும் யோசித்தேன். என் மாமா என் மாமியிடம் கேட்டார், இவன் யார், இவன் திருடனா என்று. என் மாமி சொன்னார், இல்லை இல்லை, இவன் நமது நிலாவுடன் தவறான செயல்களை செய்து கொண்டிருந்தான் என்றார். இதை கேட்டதுமே என் மாமா கோபத்தில் அவனை அடிக்க ஆரம்பித்தார். அவன் தன் முகமுடியை இறுக்கமாக பிடித்து கொண்டும் இருந்தான். என் மாமா மற்றும் மாமி அதை இழுக்க முயற்சித்தார்கள். அப்போது ஆகாஷும் அவர்களுக்கு உதவினான். மூவருமே சேர்ந்து அவனுடைய முகமுடியை அவனுடைய முகத்திலிருந்து கலற்றினார்கள். அந்த மனிதனின் முகம் எங்கள் முன் தெரிந்ததுமே நாங்கள் அனைவருமே அதிர்ச்சி அடைந்தோம். என் மாமி சொன்னார், இவன் ஷாலுவின் அப்பா என்று. அதன் பிறகு நாங்கள் அனைவருமே சில நிமிடங்கள் அப்படியே உறைந்து நின்றோம். அந்த மனிதன் தப்பிக்க முயற்சித்தான். ஆனால் என் மாமா அவனை இறுக்கமாக பிடித்து கொண்டார். ஆகாஷின் உதவியுடன் என் மாமா அவனை ஒரு நாற்காலியிலும் கட்டினார். சிறிது நேரம் கழித்து என் மாமா போலீசுக்கு ஃபோன் செய்து வீட்டிற்கும் அழைத்தார். ஷாலுவின் அம்மாவையும் என் மாமி வீட்டிற்கு அழைத்தார். அவர்களும் முழு நிகழ்வையும் விளக்கினர். ஷாலுவின் அம்மா இதை நம்ப மறுத்துவிட்டார். ஷாலு பரிதாபமாக அழுது கொண்டிருந்தாள். பிறகு போலீஸ் ஷாலுவின் அப்பாவை கைது செய்து அழைத்து சென்றபோது நாங்களும் அவளுடன் சென்றோம். போலீஸ் என் மாமியின் புகாரை பதிவும் செய்தார். என் மாமி போலீசாரை நோக்கி, இவன் நிலாவுடன் தவறான செயல்களை செய்ய முயற்சித்தான், ஆனால் நான் அவனை முன்கூட்டியே பிடித்துவிட்டேன் என்றார். அவரின் குரல் நடுங்கியது. அவர் முகத்தில் கோபமும் வெறுப்பும் தெரிந்தன. அந்த வார்த்தைகள் காற்றில் மிதந்து என் இதயத்தை கிழித்தன. நான் அங்கே நின்றேன். என் கால்கள் நடுங்கின. என் கண்களில் நீர் தாரத்தாரையாக வழிந்தது. என் மனதில் ஒரே குழப்பம். நான் விம்மி விம்மி அழ ஆரம்பித்தேன். என் குரல் கேட்டதுமே அங்கே இருந்த அனைவருமே என்னை பார்த்தார்கள். மாமி, இவன் என்னுடன் இன்று மட்டும் இப்படி செய்யவில்லை, நான் கண்ணீரில் மூழ்கிய குரலில் கூறினேன். அவன் பலமுறை இதை போல செய்து கொண்டிருந்தான் என்றேன். என் வார்த்தைகள் அறையில் எதிரொலித்தன. அந்த வினாடியில் அங்கே இருந்த அனைவரின் முகங்களுமே வெளிரின. அவர்களின் கண்களில் அதிர்ச்சியும் கலக்கமும் தெரிந்தன. என் மாமா மற்றும் மாமியின் கண்களில் நீர் துளிர்த்தது. அவர்களுக்கு எதுவும் புரியவில்லை. அவர்கள் என்னை பார்த்தார்கள். அவர்களின் பார்வையில் ஒரு பரிதாபம் இருந்தது.
போலீசார் என்னை அன்பாக அணுகினார்கள். அவர்களில் ஒருவர் என்னிடம் வந்து மெதுவாக கேட்டார், பெண்ணே, நடந்ததை தெளிவாக சொல், நாங்கள் உன்னை புரிந்து கொள்கிறோம் என்றார். அவரது குரலில் ஒரு ஆறுதல் இருந்தது. நான் அவரிடம் இதுவரை நடந்த அனைத்தையுமே சொன்னேன். என் குரல் நடுங்கியது. என் வார்த்தைகள் தடுமாறின. ஆனால் நான் சொல்ல வேண்டியதை சொல்லி முடித்தேன். அப்போது போலீசார் ஷாலுவின் அப்பாவை நோக்கி திரும்பினார்கள். அவர்களின் கண்களில் கோபம் கொழுந்துவிட்டு இருந்தது. அவர்கள் அவனை அடிக்க ஆரம்பித்தார்கள். அந்த அடிகள் ஒவ்வொன்றும் என் இதயத்தில் பதிந்தன. அந்த நேரத்தில் அவன் உண்மையை சொல்ல ஆரம்பித்தான். அவன் போலீசாரிடம் சொன்னான், நான் இந்த பெண்ணை முதல் முறையாக பார்த்தபோதே எனக்கு அவள் மீது ஆசை வந்துவிட்டது. நான் மௌனமாக அவளை கவனிக்க ஆரம்பித்தேன். இந்த பெண் மிகவும் மிருதுவானவள், பயந்தாங்கோலி. பிறகு ஷாலுவிடம் இவளை பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தெரிந்தும் கொண்டேன். இவள் மிகவும் குறைவாக பேசுபவள், எளிதில் பயப்படுபவள். இவளுடைய மாமி இவளிடம் அறையின் கதவை உள்ளே இருந்து பூட்டக்கூடாது என்று சொல்லியிருந்தார் என்ற விஷயங்கள் அனைத்தையுமே நான் தெரிந்து கொண்டேன். அவளது மாமி திருமணத்திற்கு சென்றிருந்த அன்று என்னால் என்னை கட்டுப்படுத்த முடியவில்லை. அவனுடைய குரல் நடுங்கியது. அவன் முகத்தில் ஒரு பயம் தெரிந்தது. அவன் தொடர்ந்து சொன்னான், நான் மெதுவாக என் கத்தியை எடுத்துக்கொண்டு அவள் அறைக்குள் நுழைந்தேன். நான் நினைத்ததை விட அவள் மிகவும் பயந்தாங்கோலியாகவே இருந்தாள். நான் அவளை மிரட்டியவுடன் அவள் ஒரே மிரட்டலில் பயந்து விட்டாள். அவள் என் முன் சரணடைந்தாள். அவள் ஒருமுறை என் முன் சரணடைந்தவுடன் எனக்கு தைரியம் வந்துவிட்டது. அதனால் நான் அடிக்கடி அவள் வார்த்தைகள் அங்கே நின்றன. அந்த வினாடியில் அறையில் ஒரு நிசப்தம் பரவியது. அனைவருமே அதிர்ச்சியில் மூழ்கினார்கள். என் மாமா மற்றும் மாமியின் கண்களில் நீர் தாரத்தாரையாக வழிந்தது. அவர்களுக்கு எதுவும் புரியவில்லை. அவர்கள் என்னை பார்த்தார்கள். அவர்களின் பார்வையில் ஒரு பரிதாபம் இருந்தது. என் மாமி சொன்னார், அலுவலகத்தில் அதிக வேலை இருப்பதால் நான் பெரும்பாலும் இரவில் ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கிறேன். அதனால் அன்றிரவு எனது வயிற்றில் திடீரென வலி ஏற்பட்டது. மருந்தெடுக்க சமையலறைக்குள் சென்றேன். அப்போது எனக்கு ஒரு விசித்திரமான சத்தம் கேட்டது. நான் உடனே நிலாவின் அறைக்குள் பார்த்தேன். அறைக்குள் நடப்பதை பார்த்ததுமே எனக்கு அதிர்ச்சியாகிவிட்டது. என் மனதில் ஒரே குழப்பம். நான் உடனே அந்த மனிதனை பிடித்தேன் என்றார். போலீஸ் அந்த மனிதனிடம் சொன்னார்கள், உன் சொந்த மகள் இவள் வயதில் இருக்கிறாள். இதை செய்யும் போது உனக்கு வெக்கமாக இல்லையா என்றார். இதை கேட்ட அவன் முதலை கண்ணீர் வடிக்க ஆரம்பித்தான். அவன் மன்னிப்பு கேட்கவும் ஆரம்பித்தான். ஆனால் அந்த மன்னிப்பு என் இதயத்தை தொடவில்லை. என் மனதில் ஒரே கோபம். போலீஸ் என்னிடம் கேட்டார்கள், பெண்ணே, முதல் முறையாக இது நடந்தபோது நீ ஏன் உன் மாமியிடம் சொல்லவில்லை என கேட்டார். நான் அழ ஆரம்பித்தேன். என் கண்களில் கண்ணீர் வழிந்தது. நான் சொன்னேன், நான் மிகவும் பயந்து விட்டேன். அந்த பயத்தால் நான் யாரிடமும் எதுவும் சொல்ல தைரியமில்லை என்றேன். என் மாமி என்னை கட்டி அணைத்தார். அவர் என்னை அமைதிப்படுத்தினார். நானும் அவரை கட்டிக்கொண்டு அழ ஆரம்பித்தேன். என் மனதிற்குள் நானே என்னை குறைத்து கொண்டேன்.
நான் என் மாமா மற்றும் அவரது மகன் மீது சந்தேகப்பட்டேன். அதனால்தான் நான் இதை என் மாமியிடம் சொல்லவில்லை. ஏனென்றால் நான் நினைத்தேன், நான் அவர்களின் பெயரை என் மாமியிடம் சொன்னால் அவர் என் பக்கம் நிற்க மாட்டார் என்று. அதன் பிறகு போலீஸ் எனக்கு மருத்துவ பரிசோதனை செய்தார்கள். ஷாலுவின் அப்பாவின் குற்றம் நிரூபிக்கப்பட்டதும் அவன் சிறையில் அடைக்கப்பட்டான். என் மாமி என்னிடம் வாக்குறுதி வாங்கினார், இனி நீ என்னிடம் எதையும் மறைக்கக்கூடாது என்று. என் வாழ்க்கையில் இவ்வளவு கெட்டது நடக்கும் என்று நான் எப்போதும் நினைத்ததே இல்லை. பெண்கள் எப்போதுமே பாதுகாப்பாக இருப்பதில்லை. அவர்கள் வீட்டுக்குள் இருந்தாலும் வெளியே இருந்தாலும் பாதுகாப்பாக இருக்க முடியாது. அவர்கள் எப்போதுமே எச்சரிக்கையாகவும் தைரியமாகவும் இருக்க வேண்டும். எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும்.